வாகை வெற்றி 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 வாகை வெற்றி வெற்றி வெற்றி. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் இதோ, அறத்தோடு வாழும் குலத்தோன் இதோ, தமிழ் தாயின் பிள்ளை தலைச்சன் இதோ, உழைக்கும் இனத்தின் விளைச்சல் இதோ. வாகை வெற்றி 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 வாகை வெற்றி வெற்றி வெற்றி. தமிழ் வணக்கம் அனைவருக்கும், புது சரித்திரம் இனி பிறக்கும். போர் துவக்கம் யார் தடுத்தும் இது நட நடவென நடக்கும். பறை முழங்கிட தரை நடுங்கிட தலைமுறை தலை நிமிர்த்தும். இனம் விடுதலை இணை சுவைக்கும், ஒளி நிரந்தரம் என நிலைக்கும். இல்லாமல் போராடு வெல்லும் வரை, இல்லாமை இல்லாமல் செல்லும் வரை, துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை, நினைத்தால் முடிப்போம் மாறும் நிலை. ஐயா வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை. வாகை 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 வெற்றி தமிழ் வாகை, யானை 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 இது இரட்டை போர் யானை. கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். கொள்கை தலைவர்கள் யார்? கொள்கை வேர் தன்னை பார். மொழி எழுந்திட தரை விழுந்திட உறுதியில் மன உறுதியும் பெற மத இன மொழி பால் இனமது சமம் என புது யுகம் பிறந்திட. நீர் மருத்துவம் காற்றுணவோடு கல்வி உலக தரம் அடைந்திட அறிவியலோடு அழகிய தமிழ்நாடு எனவும்.
நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் நமது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் நாளைய முதல்வர் நம் இருக்கும் திசையை நோக்கி வணங்குகிறேன். நமது கழகத்தின் பொதுச் செயலாளர், கழகத்துக்காக அயராத உழைத்துக் கொண்டிருக்கும் நமது புஸ்ஸி என் ஆனந்த் அவர்களையும், நம் தருமபுரி மாவட்ட தலைவர் எங்களை வழிகாட்டி கொண்டிருக்கின்ற ஆற்றல் வாய்ந்த செயல் வீரர் அண்ணன் தாமசிவர் அவர்களையும் மற்றும் அவர்கள் மீது பயணிக்கும் மாவட்ட நிர்வாகிகள்.
அணி நிர்வாகிகள், பேரூராட்சி நிர்வாகிகள், நகர நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் இன்று நமது தலைவரின் கொள்கை ஏற்று நமது வெற்றி கழகத்தில் இணைய வந்திருக்கும் நமது நல்லம்பள்ளி மேற்கு ஒன்றியை சார்ந்த இளைஞர்களும் சிங்க பெண்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இன்றைய நாள் எனக்கு மிகவும் சிறப்பான நாள். ஏனென்றால் நமது நல்லம்பள்ளி ஒன்றியத்தை சார்ந்த நபர்கள் நமது தளபதியின் கொள்கையை ஏற்று நமது கழகத்தில் இணைந்து உள்ளார்கள். ஐநூறுக்கும் மேற்பட்டோர் நபர்கள் மழை என்று பாராமல் கழகத்திற்காக தளபதி என்ற ஒற்றை சொல்லிற்காக மழையிலும் வந்திருக்கிறார்கள். கோடை மழையோ கொட்டும் கோடை வெயிலோ கொட்டும் மழையோ தளபதி என்ற ஒற்றை சொல்லிற்காக கூடுதல் மக்களை போல மன கொடுத்தோம் இல்லை, பிரியாணியை கொடுத்தோம் கூடிய கூட்டம் அல்ல. வரும் காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் எந்த கட்சி எத்தனை கட்சி இருந்தாலும் அத்தனை கட்சியையும் அத்தனை கட்சிகளையும் இழக்க வைத்து நம்ம தமிழகம் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் அதற்காக நாம் அயராது பாடுபடுவோம். இன்று நம் கழகத்தில் இணைந்திருக்கும் நண்பர்களுக்கு எனக்கு ஒரு வேண்டுகோள் மட்டுமே இருக்கிறேன். நம்ம இது வந்து நம்ம ஒரு ஆர்வ புள்ளிதான், நம்ம புள்ளிதான் வச்சிருக்கோம். ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு புள்ளிதான் வச்சிருக்கோம். இந்த புள்ளியை நம்ம பெருசாக்கி ஒரு சர்க்கிளை கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யாரும் வாங்காத ஓட்டை தளபதிக்கு வாங்கி கொடுக்கணும். குடும்பமா குடும்பமா பாட்டி சொல்றாங்க பாத்தீங்களா, பாட்டி ஓட்டு போடுறாங்க. பாட்டி இருந்து எல்லாம் தளபதி சொன்ன மாதிரி குட்டிஸ்ல இருந்து பாட்டி சொல்லிக்கா நாம தான் தளபதி சொன்ன வார்த்தை நிஜமாக்குவோம். நாம் தமிழக வெற்றி கழகத்தை முன்னேற்றுவோம். வாழ்க தமிழகம், வளர்க தளபதி. நன்றி, வணக்கம்.
நமது பேச்சாளர் கே தரணி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
தவிர ஒருபோதும் எங்கள் மொழியை விட்டுக் கொடுக்க மாட்டோம். அன்னை தமிழுக்கும் அவையில் வீற்றிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்த தகடூர் தமிழச்சியின் அன்பு வணக்கம். அனைவருக்கும் வணக்கம்.
வருங்கால தளபதியின் தங்கங்களே, அன்பு சிங்கங்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இணைந்து வெல்வோம் வாருங்கள். மூன்று எழுத்து மந்திரமே, அண்ணா எம்ஜிஆரை அடுத்த சரித்திரமே, தமிழகத்தை மாற்றப் போகும் பிரம்மாஸ்திரமே, எங்கள் இதயத்தின் அதிபதியே, நாளைய தமிழ்நாட்டை ஆளப் போகும் தளபதியே, எங்கள் விஜய் அண்ணா அவர்களின் தலைமையில் தமிழ்நாட்டினை நல்வழிப்படுத்த வந்திருக்கும் தமிழக வெற்றி கழகத்தின் உறவுகளே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஆரம்பிக்கலாமா? கட்டங்கள் பார்த்தார்களாம், கட்டங்கள் பார்த்தார்களாம், இவர் அரசியலிற்கு வருவாரா மாட்டார்களா மாட்டாரா என்று. கட்டங்கள் சொன்னதாம் இவர் அரசியலிற்கு வர மாட்டார் என்று. கட்டங்கள் சொன்னதை பொய்யாக்கி நாளைய சட்டமன்றத்திலே சட்டங்கள் இயற்ற காத்திருக்கும் சரித்திர நாயகன். இனி நீங்கள் தமிழக அரசியல் வரலாற்றை எங்கு சென்று எழுத முற்பட்டாலும் அது நிச்சயம் நமது தமிழக வெற்றி கழகத்தில் இருந்துதான் தொடங்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. ஒரு காலத்தில் பெண் என்பவள் புணர்ச்சிக்குரியவள் மட்டுமே என்று ஒதுக்கிய இச்சமூகத்தில் இன்று பெண் என்பவள் புணர்ச்சிக்குரியவள் அல்ல, அவள் புரட்சிக்குரிய புரட்சிக்குரியவள் என்று உணர்ந்த தளபதி எந்த கட்சியும் ஏற்காத பெண்களின் கொள்கையை நமது தமிழக வெற்றி கழகத்தில் ஏற்றுக்கொண்டார். புது வரலாறே புறநானூரே இனமறக்காதே திமிராய் வாவா, தடை உடைக்காமல் படையமைக்காமல் விடை கிடைக்காதே தீயாய் வாவா, கொடுவார் கூரே நெடுநாள் போரே முடிவினை காண தீர்வே வாவா. குருதியகம் விழியகம் பயிலகம் சாதி மத இனங்களை தாண்டி அனைவருக்கும் மருத்துவ தேவைக்கு ரத்தம் தேவை என்று உணர்ந்த நம் தளபதி மூலம் கொண்டு வரப்பட்டதுதான் குருதியகம் பிளட் பேங்க். தானத்தில் சிறந்த தானம் கண்தானம். அப்படிப்பட்ட கண்தானத்தை செய்வதற்காக முதல் முதலில் தமிழகத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் விழியகம் ஐபேங்க். நம்ம கிட்ட இருந்தா நம்ம கிட்ட படிப்பு மட்டும்தான் நம்ம நம்ம கிட்ட இருந்து யாராலும் எடுக்க முடியாது என்ற வசனத்தை போல அனைவரும் கல்வி கற்க வேண்டும், இச்சமூகத்தின் மாற்றத்திற்கு கல்விதான் முக்கியம் என்ற உணர்ந்த தளபதி கொண்டு வந்ததுதான் பயிலகம். இதுவரை தமிழகம் எப்படியோ இருந்துட்டு போச்சு, ஆனா இது இப்படிதான் இருக்கும். ஒரு இளைஞன் எங்கெல்லாம் ஒதுக்கப்படுகின்றானோ, ஒரு பெண் எங்கெல்லாம் ஒதுக்கப்படுகின்றாளோ, ஒரு தமிழர்கள் எங்கெல்லாம் தடுக்கப்படுகின்றார்களோ, மக்கள் எங்கெல்லாம் அடக்கப்படுகின்றார்களோ, முடக்கப்படுகின்றார்களோ, அங்கெல்லாம் இனி நமது தமிழக வெற்றி கழகத்தின் குரல் ஒலிக்கும்.
எவ்வித கருத்தும் இல்லை. எல்லா கட்சிகளும் தளபதியை பத்தி தேவையில்லாத கருத்துக்களை பகிர்ந்த போதும் தளபதி வந்து பொறுமையா இருக்காரு அப்படின்றது என்னோட கருத்து மட்டுமில்ல, இங்க இருக்க எல்லாரோட கருத்தும் தான்.
அன்றைய தகடூர் இன்றைய தருமபுரி, அன்றைய அதியன் இன்று நம் சாகா சிவா தலைவர். தருமபுரியின் தலைமகன் தங்க தலைவன் மற்ற அனைவருக்கும் என் வணக்கம், பணிவான வணக்கம், அன்பு கலந்த வணக்கம். தலைவர் கட்சி ஆரம்பிச்ச உடனே சொன்னாங்க, எம்ஜிஆர் மாதிரி வரவங்க எல்லாம் கட்சி ஆரம்பிச்சுட்டா முதலமைச்சர் ஆயிட முடியுமா? ஏன் முடியாது? ஏன் முடியாது? அன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சு பல நினைச்சு வந்த எம்ஜிஆர் தான் கருணாநிதியை பதினாலு வருஷம் வனவாசம் அதே மாதிரிதான் நம்ம வந்து மீண்டும் அரியணை ஏறதை பத்தி மத்த கட்சிக்காரங்க யோசிக்க முடியாத அளவுக்கு பண்ணணும், வச்சு செய்யணும். இல்லைங்களா? மன்னராட்சி முடிஞ்சிருச்சு, மக்களாட்சி மலர்ந்துருச்சுன்னு நம்மளை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. மன்னராட்சி முடியவும் இல்ல, மக்களாட்சி மலரவும் இல்ல. நம்ம வந்து இருபத்தி ஆறுல மன்னராட்சி முடிச்சிட்டு மக்களாட்சி மலர வைக்கணும். மன்னராட்சிக்கு அப்புறம் அதிக இளைஞர் படை கொண்டது நம்ம தமிழக வெற்றி கழகம் தான். இல்லைங்களா? இளைஞர்கள் இருக்கீங்களா இல்லையா?
யாரும் தானே? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மதான் தமிழக வெற்றி கழகம் தான்
கொடி கட்டி பறப்போன்ற அப்படிங்கிற ஒரு எல்லாரும் எதுக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறது தெரியுமா? நிறைய பேருக்கு புரியாம உட்காந்துருக்கீங்களா? நம்ம கழக தலைவர் விஜய் அவர்கள் அவங்க மனமார்ந்த பாராட்டுகிறோம். அவர் எங்கன்னா ஒரு நகைச்சுவையா சொல்லுவாங்க.
அணி தலைவர்கள், தருமபுரி மாவட்டத்தின் ஐந்து சட்டமன்றத்திற்கு உட்பட்ட நகர, ஒன்றிய, பேரூராட்சி, நகராட்சி மற்றும் அணி நிர்வாகிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும், அது மட்டுமல்லாமல் இங்கே வருகை புரிந்திருக்கும் ஊடகம் மற்றும் பத்திரிகை தோழர்களுக்கும் என்னுடைய முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த விழாவை ஏற்பாடு செய்திருக்கும் நல்லபடி மேற்கு ஒன்றிய தலைவர் திரு தேவா அவர்களுக்கு தருமபுரி மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக முதலில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஒரு விழா ஏற்பாடு செய்வது செய்து விடலாம், யார் வேண்டுமானாலும். ஆனால் ஒரு கட்சி இணைப்பதற்கு இத்தனை நபர்களை இந்த கொட்டு மலையில் அழைத்து வந்து இந்த ஏற்பாடு செய்கிறார் என்றால் இது சாதாரண விஷயம் அல்ல. இதை போல காரியங்கள் செய்வார்கள் ஆண்டு கொண்டிருப்பவர்கள், ஆண்டவர்கள். ஏன்னா காசு பணம் கொடுவாங்க, எதுவுமே இல்லாம இன்றைக்கு உங்கள் குற்றங்களை ஏற்பாடு இத்தனை பேர் தேவையை நம்பி என் தளபதியை நம்பி அதற்கு நான் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? அவர் தேவா மற்றும் தேவா அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அவருடைய துணைத் தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் அவருடைய அத்தனை நண்பர்களுக்கும் நாம் மாவட்ட சார்பாக மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நம் தளபதி நோக்கம் கருத்தில் எல்லாவற்றும் அவர் சொல்லிவிட்டார். என்ன எல்லாவற்றையும் நீங்கள் கேட்டது அறிந்தது. இதுதான் லட்சியம், தளபதியுடைய லட்சியம். அவர் இன்னொன்றையும் சொல்லியிருக்கிறார், எங்களுக்கு பேச்சில் ஆற்றல் இல்லை, ஆனால் செயலில் செயலில் செய் செயல் என்று என்பதை நாம் தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த தளபதிக்காக நீங்கள் அத்தனை பேரும் இன்று இணைந்ததற்கு நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். வாருங்கள் அனைவரும், இனி உங்களோடு உங்கள் ஊரில், உங்கள் பக்கத்து வீட்டில், எதிர் வீட்டில், உங்கள் பக்கத்து கிராமத்தில் நீங்கள் தளபதி பற்றி எடுத்து சொல்லுங்கள். இதுவரை நீங்கள் பார்த்த அரசியலை பற்றி சொல்லுங்கள். இனிமேல் நாம் வாழப்போகும் ஆட்சியை நாம் எப்படி கொண்டு போக வேண்டும், எதிர்காலம் நம் பிள்ளைகளுக்கு என்று நீங்கள் எடுத்துக் கூறுங்கள். உங்கள் பேரமார்களை வழியில நம்ம காலம் வாழ்ந்துவிட்டோம், இனி வருங்காலம் நம் பிள்ளைகளுக்காக நம் தளபதியோடு அணிவகுப்போம் என்று இது போல சாலை சாலையாக நீங்கள் கூட்டி வர வேண்டும் என்று உங்களுக்கு அன்பு கட்டளை விட்டு இட்டுக் கொள்கிறேன். ஏனென்றால் உங்களுக்கு அந்த கடமை இருக்கிறது. அன்னைக்கு ஒரு அம்மா எழுபது வயசு என் மூணாவது மாடி அலுவலகத்துக்கு வந்தாங்க. பாட்டி இவ்வளவு நேரம் வந்து நான் கீழே வந்தோமா, நான் விஜய்க்காக எவ்வளவு தூரம் நடப்போமா? சரி பாட்டி, எங்க தளபதி ஒரு வார்த்தை சொன்னாரு, ஞாபகம் என்ன, நான் இந்த எலெக்ஷன் எழுபத்தி ஆறு நிக்க போறோம், ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டேங்க, நீங்க போடுவீங்களான்னு கேட்டேன். ஏப்பா நாங்களா நாம இயந்திரம் காசு ஓடுது அப்படின்னு அந்த எழுபத்தைந்து பாட்டி சொன்னாங்க இல்லையா, அங்கதான் தளபதி ஜெயிக்கிறார். அங்கதான் தளபதி இருக்கிறார்கள். ஏன் இதை நம்ம பேசுறோம்னா, நம் தலைமுறை முக்கால்வாசி அழித்து விட்டார்கள், ஒழித்து விட்டார்கள். நம் பிள்ளைகள் பேரன்கள் வருங்கால சந்ததிக்காக நீங்கள் அவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு வர வேண்டும் என்று நான் உங்களிடம் பணியோடு மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நம் வாழ்க்கை சில காலம்தான், வருங்கால யார் நம்மை முப்பவரை வாழும் அவர்கள் வாழ்க்கை நல்லா இருக்க வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு கிராமத்திலும் தளபதி வீடு இல்லை என்ற நிலையை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்று நான் உங்களை அத்தனை பேரும் நம்புகிறேன். ஏனென்றால் உங்கள் அத்தனை பேருக்கும் குழந்தைகள் உண்டு, அத்தனை பேருக்கும் பிள்ளைகள் உண்டு. அவர்களுடைய வருங்காலம் முக்கியம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதனால்தான் உங்களுக்கு நான் இந்த கோரிக்கை வருகிறேன். ஏனென்றால் இந்த காலத்தில் காசு பணம் கோடி கோடியாக கொட்டி அரசியல் சம்பாதி சம்பாதிக்க வேண்டும் கொட்டி என்ன செய்து விட்டார்கள், நமக்கு என்ன செய்தார்கள்? அவர்கள் கொடுக்கும் நூறுக்கும் இருநூறுக்கும் ஓட்டை விட்டு விட்டோம். மக்களை இனிமேல் ஒரு வித பிற புரட்சியை நீங்கள் செய்ய வேண்டும். இந்த நிலையை நீங்க என்னைக்கு எடுக்கிறீங்களோ எந்த வீட்டு அரசியல் தமிழ்நாட்டுக்குள் முறையாக சட்டமன்றங்கள் போகாது என்பதை நான் நிச்சயமாக என்னால் சொல்ல முடியும். இதை நான் உறுதியாக சொல்ல முடியும். ஏனென்றால் நீங்கள் இதுவரை ஏதோ ஏதோ என்று எவனும் யார் யாருக்கோ வாக்களித்தீர்கள். இனி தளபதி அவர்களுக்கு அளிக்க போகும் டிவிகே வெற்றி நீங்கள் அளிக்க போகும் வாக்குதான் நம் தந்தை சொல்வதை போல மக்கள் ஆட்சியாக மாற்ற முடியும். இன்று வரை மன்னர் ஆட்சிதான் நம்ம நூறுக்கு ஒருவருக்கும் அடிமையாக இருந்தார்கள். மன்னர்கள் மட்டும் வாழ்கிறார், நம்ம மக்களாக உழைத்துக் கொண்டிருக்கிறோம். தெரியும் இந்த ஊர் மக்களை பற்றி. ஏன்னா நான் இருந்தால் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன். இதே மெத்தல்லி கிராமத்துலதான் நான் விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன். இதுல யாராவது கூட வந்திருக்கலாம் தெரிஞ்சிருந்தா இந்த இந்தூர் மக்களுக்கு. ஏன்னா என் தகுதிக்கு ஒருவர் இருபத்தஞ்சு பேருக்கு ஒரு நாளைக்கு வேலை கொடுப்பேன். அந்த கூலி நாங்க செய்யறோம். ஒரு விவசாயி மகனா பிறந்து இன்னைக்கு நான் விவசாயியா தான் இருக்கிறேன். எனக்கு தெரியும் மக்களோட மக்களா எப்படி வாழ்றதுன்னு எனக்கு தெரியும். ஆனா இன்றைக்கு உள்ள அரசியல்வாதிகள் அப்படி வாழ்கிறார்களா? வாழ மாட்டார். அவர்களுக்காகவே வாழ்கிறார்கள். யாராவது ஒரு கட்சியை இணைந்தால் ஒரு வருமானால் எனக்கு ரோடு கான்ட்ராக்ட் கொடு, பில்டிங் கான்ட்ராக்ட் கொடுன்னு கேட்பாங்க. என் தளபதிக்காக நான் முப்பது ஆண்டு காலம் ஒரே கொள்கையாக இருந்தேன். ஒரே கொள்கையாக இருந்தேன். என் தளபதி கிட்ட கேட்டால் ஏன் எந்த கட்சி பின்னாடி போக மாட்டேன், ஏன்னா உங்க கையில் பச்சை குத்தி இருக்கிறேன். இந்த பச்சை குத்திய கையிலை சட்டை போட்டு மறைத்துக் கொண்டு நான் வேறு குடிக்க மாட்டேன். நீ வந்தால் வாருங்கள், வராட்டியும் நான் இங்கேதான் இருப்பேன், உங்களுக்காக தான் நான் உழைப்பேன் என்று முப்பது ஆண்டுகளாக உழைத்து இன்றைக்கு நாம் என்றை கனவு காணாத இந்த கட்சி கரவேசியும் கட்சி தளபதி கொடுத்திருக்கார். அடுத்து நமக்கு எல்லாம் பிடிச்ச ஒரு நல்ல சின்னத்தையும் கொடுப்பார். நம் தளபதியும் தமிழக மக்களை வாழ்க்கையிலே உயர்த்தி பிடிப்பார் என்று நம்பிக்கையோடு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். இனி அதே போல் தளபதியாக அவருக்கு தலைமையில் அணிவகுத்து தளபதிக்காக தருமபுரி மாவட்டத்தில் உள்ள ஐந்து சட்டமன்ற தொகுதியிலும் நான் வென்று எடுத்து கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறேன். அதற்காக நீங்கள் எல்லாம் பாடுபட வேண்டும். இன்று முதல் உங்கள் பணியை துவங்க வேண்டும் என்பதை நான் மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இங்கே மேடையில் உள்ளவர்கள் அனைவரும் என்னோடு இத்தனை காலமாக என்னை போலவே அவர்களும் தளபதி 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 சாமி மாலை போட்டா கூட மூணு ரெண்டு மாசம் தான் சாமியை சாமி ஐயப்பா. ஆனா எங்கள் தம்பிமார்கள் அண்ணன்கள் அந்த ஒரு தளபதிக்காக இத்தனை பேர் வாழ்ந்திருக்கிறோம் நம்ம மாவட்டத்தில். நம்ம தமிழகம் முழுவதும் எங்களை போலதான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆக நம் மாநிலத்திற்கு தமிழகத்திற்கு ஒரு நல்வழி பிறக்க வேண்டும் என்றால் நீங்கள் அனைவரும் தளபதி கரத்தை வலுப்படுத்தி பலப்படுத்தி அவரை வெற்றி பெற செய்ய வைத்தால் இந்த நாடும் நாமும் நம் பிள்ளைகளும் நலமாக வளமாக வாழ வாழ்வோம் என்று அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.